பிச்சு காட்டு தான் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. உளுந்த வடை எங்கன்னு இருக்குங்க, சூப்பராட்டு அருமையான சுவையில் வடை செஞ்சாச்சுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் சூப்பராட்டு மெது வடை செய்ய போகிறாங்க. மரவள்ளி கிழங்கு வச்சு மெது வடை செய்ய போகிறேன். என்னடா மெ மரவள்ளி கிழங்கு வச்சு மெது வடை செய்ய போகிறேன்னு பார்க்குறீங்களா? சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. நம்ம மெது வடை தோற்று போவோம் அந்தளவுக்கு டேஸ்ட்டாட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மிக்சியில் தான் அரைச்சி செய்ய போகிறேன். நீங்கள் கிரைண்டர்லேயும் போட்டு அரைச்சி செய்யலாம். சூப்பர் டேஸ்ட்டில் கிடைக்குங்க. நம்ம மெது வடை எப்படி செய்வோமோ அதே மாதிரி நம்ம உளுந்த வடையில் போட்டு நம்ம மரவள்ளி கிழங்கு போட்டு பண்ணணுங்க. அட்டகாசமாக கிடைக்கும் டேஸ்ட்டு. வீடியோ முழுதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்குற அனைத்து நல்ல உள்ளங்களும் ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கங்க. யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிங்க, ஃபாலோ பண்ண மாட்டேங்கிங்க. ஃபாலோ பண்ணுங்கள். வர வர ஃபாலோஸ் கம்மியாயிட்டே இருக்குது. ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது recipe தேவைன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இன்னொரு சிஸ்டர் வந்து மிக்சியில் உளுந்த வடை அரைச்சி பண்ணுங்கம்மா, மெது வடை அரைச்சி போடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்காக ஒரு நாள் பண்ணி போடுறேன் பாருங்கள். இப்போ உளுந்து வந்து நம்ம ஊற போட்டு ஒன் ஹவர் கழித்து நம்ம அரைக்கணுங்க. அதனால ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம உளுந்தை ஊற வைக்கணும். ஊற வச்சுக்கலாம்.
ஒரு டம்ளர் உளுந்து எடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம கழுவி ஊற போட்டுக்கிடலாம். ஒரு மணி நேரம் ஊற வச்சா போதும். இது நல்லா ரெண்டு மூணு மட்டம் கழுவி எடுத்துக்கணுங்க. நல்லா கழுவி எடுத்தால் தான் மேலே இருக்க மாவெல்லாம் போகும். நல்லா கழுவி எடுத்தாச்சு. ஒரு மணி நேரம் கழித்து நம்ம எடுத்து அரைச்சிக்கலாம்.
இப்போ உளுந்தை ஊற போட்டு ஒன் ஹவர் ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சுங்க. இது இப்போ ஒரு ஓரத்தில் இருக்கட்டும். நம்ம கிழங்க துருவி எடுத்துட்டு அப்புறமா நம்ம அரைச்சிக்கிடலாங்க. நல்லா ஊறிடுச்சு. ஒன் ஹவருக்கு மேலே ஊற போடக்கூடாதுங்க. அப்படின்னா அந்த நம்ம உளுந்து அரைச்சோம்னா நீர் அடிச்சுக்கிட்டே வரும். நம்ம ஒரு மணி நேரத்தில் நம்ம அரைச்சோம்னா நல்லா ஃப்ளஃபியாக கிடைக்குங்க வடை வந்து. வடைக்குனாலும் சரி இட்லிக்குனாலும் சரி ஒரு மணி நேரம் ஊற போட்டால் போதும். இப்போ கிழங்குங்க, இந்த மாதிரி ஒரு கிழங்கு எடுத்திருக்கேன், மரவள்ளி கிழங்கு. இதை வந்து நம்ம தோலை சீவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு துருவி எடுக்கணுங்க. துருவி எடுத்துக்கலாம். கிழங்கு வந்து நம்ம மூட்டை கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி மூட்டை கட் பண்ணி எடுத்துக்கணும். நார் இல்லாத கிழங்கு எடுத்துக்கோங்க. நார் இல்லாத கிழங்கா இருந்தால் தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் துருவதுக்கு. இந்த மாதிரி தோலை உரித்து எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம கழுவி விடணும். கழுவிட்டு தான் தோலை உரித்து எடுக்கணும். இல்லை அதில் உள்ள மண் பூரா உங்களுக்கு ஆயிருங்க. இந்த மாதிரி உரித்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சைடில் உள்ளதையும் நம்ம உரித்து எடுத்துக்கலாம்.
கத்தியோட எனக்கு அருமனை தான் ஸ்பீடாக வருங்க. கட் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அருமனை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி பழகிட்டேன் நான். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் கத்தி வச்சு கட் பண்ணுறேங்க. வெறும் அருமனை வச்சு தான் யூஸ் பண்ணுவேன். இதை துருவி எடுத்துக்கலாம். லேசாக கழுவிக்கிட்டு தாங்க, கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கழுவணும். இப்போ கிழங்கு துருவி எடுத்தாச்சுங்க. கிழங்கு வந்து துருவி எடுத்தாச்சுங்க. பாதி கிழங்கு தான் எடுத்திருக்கேன் ஒரு கிழங்குல. ஏன்னா நம்ம எந்த டம்ளரெல்லாம் உளுந்து எடுக்கோமோ அதே டம்ளரை ரெண்டு டம்ளர் நம்ம அளந்து எடுத்துக்கணுங்க. ஒரு டம்ளர் நம்ம உளுந்து எடுத்திருக்கோம் இந்த டம்ளருக்கு. இதில் ரெண்டு டம்ளர் நம்ம கிழங்கு எடுக்கணும். கரெக்டாக வரும். அதனால் பாதி கிழங்கு தான் நான் எடுத்திருக்கேன். நிறைய போட்டிங்கன்னா நல்லா வராதுங்க. அதனால் அளவோடு போட்டுக்கோங்க. ரெண்டு கப் எடுத்திருக்கேன். இதையும் போட்டு அரைச்சிக்கணும். ஃபஸ்ட்டு உளுந்தை கொஞ்சம் ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். உளுந்தை வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் அரைஞ்சதுக்கப்புறம் நம்ம கிழங்கு போட்டுக்கணும். அரைச்சிக்கிடலாம். இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சாச்சுங்க. இப்போ கிழங்கு ஆட் பண்ணிடலாம். நம்ம கிரைண்டர்லன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்க அரைக்கிறதுக்கு. மிக்சிலங்கும்போது கொஞ்சம் சிக்க தான் செய்யும். மாவுக்கு வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டேன்னா கொஞ்சம் தண்ணி விட்டு வந்துடுங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. ரொம்ப சிக்கலாக இருக்குது. கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். ஒரு கால் டம்ளருக்கானு ஊற்றிருக்கேன். உளுந்தில் தண்ணி இருந்ததுன்னா நீங்கள் தண்ணி எதுவும் ஆட் பண்ணிடாதீங்க. நான் சுண்டை வடிச்சிட்டேன். நல்லா அரைஞ்சிட்டுங்க. கால் டம்ளர் தண்ணி ஆட் பண்ணேன். கரெக்டாக வந்துடுச்சு நமக்கு. மாவு அரைச்சாச்சுங்க. ஒரு பவுலில் ஆட் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு எடுத்துக்கணுங்க.
சூப்பராகிட்டு அரைச்சி எடுத்தாச்சு. கிரைண்டர்லன்னா சூப்பராக சாஃப்டாக கிடைக்குங்க. நல்லா நல்லா உப்பி வரும் மாவு வந்து. மிக்சியில் வந்து அந்த அளவுக்கு உப்பி வராது மாவு. ஆனால் வடை நல்லாயிருக்கும். இது கூட தேவையான பொருட்கள் ஆட் பண்ணிடலாம். நம்ம உப்பு போட்டாச்சு. தேவையான பொருட்கள் ஆட் பண்ணிடலாம். ஒரு துண்டு இஞ்சி வந்து பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்காங்க. ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக மல்லித்தழை, ஒரு பாதி வெங்காயங்க, அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை தழை எல்லாம் போட்டு ஒரு பத்து பதினஞ்சு மிளகு போட்டுக்கோங்க. நம்ம கொஞ்சமாக எடுத்துருக்கனால கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இவங்க மாவு தந்தடி போட்டுக்கலாங்க. சீரகம் கொஞ்சமாக போட்டிருக்கேன். பெருங்காயத்தூளுங்க. நல்ல மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு கரெக்டாக இருந்ததுன்னா அப்படியே போடுங்க. இல்லாட்டா உப்பு காணாலாம் ரெண்டு போட்டுக்கோங்க. ஏன்னா உப்பு கரெக்டாக இருக்குது. இப்போ எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் ஆட் பண்ணிடலாங்க. கடாய் நல்லா ஹீட்டான முறை எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா ஹீட்டாயிருச்சுங்க. தண்ணியில் நம்ம கொஞ்சம் கையை நனைச்சிட்டு தான் வடையை போடணும். அப்படி தான் கையில் ஒட்டாமல் வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி கையை நனைச்சிக்கோங்க. ஒவ்வொரு வடை போடும்போதும் அப்படி தண்ணியில் நனைச்சி நனைச்சி போடுங்க. சூப்பராக கிடைக்குங்க உங்களுக்கு. நல்லா எண்ணெய் ஹீட்டான முறை போடணும். கொஞ்சம் வேகட்டும், நம்ம எடுத்துக்கலாம். லேசாக கிண்டி கொடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி கிண்டி போட்டுக்கோங்க. ஒரு சைடு வந்தோடனே நம்ம திருப்பிடணுங்க. அப்போ தான் ஒன்று போல் கலர் கிடைக்கும் நமக்கு. வேகட்டும். இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாங்க.
ஒன்று போல் வேகட்டும். சூப்பராகிட்டு வெந்துருச்சுங்க. நம்ம எடுத்துக்கிடலாம். அப்படியே எண்ணெயை வடிகட்டிட்டு எடுத்து வச்சிடலாங்க. சூப்பரான மரவள்ளி கிழங்கு வடை ரெடிங்க. இப்போ அடுத்தது ஒரு கடாய் போட்டுக்கலாம். தண்ணியில் கையை நனைச்சி நனைச்சி போடுங்க, சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. எத்தனை எண்ணெய் உங்கள் கடாயில் பிடிக்கும் அத்தனை எண்ணெய் போட்டுக்கோங்க. கொஞ்சம் வேகட்டும். இப்போ திருப்பி போட்டுக்கிடலாங்க. போட்டு கொஞ்சம் நேரத்துலேயே நம்ம திருப்பி போட்டுடணும். கொஞ்சம் வேகட்டும், நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வெந்துருச்சுங்க, நம்ம எடுத்துக்கிடலாம். வாவ், சூப்பராட்டு வடை ரெடிங்க. பார்க்கையிலே நாக்கில் எச்சி ஊறுது. நல்லா மழைக்கு இதமாட்டு டீயும் வடையும் ரெடிங்க. வாங்க மக்களே சாப்பிடலாம். தண்ணியில் முக்கிட்டு மிச்சம் இருக்கிறத நம்ம போட்டு எடுத்துக்கலாம். லாஸ்ட்டில் எல்லாத்தையும் போட்டாச்சுங்க. நல்லா வெந்துருச்சு. நல்லா எம்மியாக இருக்குது பாருங்கள் வடை பார்க்கறதுக்கு. உளுந்த வடை தோற்று போகுங்க, அந்த அளவுக்கு சூப்பராக பண்ணியாச்சு. அப்படியே எடுத்து சுட சுட வாழை இலையில வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. பார்க்கையிலே நாக்கில் எச்சி வரும் அளவுக்கு டேஸ்டியாட்டு மரவள்ளி கிழங்கு வடை பண்ணியாச்சுங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. மழைக்கு இதமான மரவள்ளி கிழங்கு வடைங்க. அப்படியே ஒரு கிளாஸ் டீயோட வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க.
பிச்சு காட்டு தான் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. உளுந்த வடை எங்கன்னு இருக்குங்க. சூப்பராட்டு அருமையான சுவையில் வடை செஞ்சாச்சுங்க. சாப்பிட்டு பார்க்கலாம். மரவள்ளி கிழங்கு வடை சாப்பிட்டு பார்க்கலாங்க, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. வேறு லெவலில் இருக்குங்க. சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. நல்லா சூடாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. டிஃப்ரெண்ட்டே தெரியல, மெதுவடை மாதிரி நல்லா சாஃப்டாட்டு கிடச்சிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு டம்ளர் உளுந்து எடுத்திங்கன்னா துருவின கிழங்கு வந்து ரெண்டு டம்ளர் எடுக்கணுங்க. கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இந்த அளவுகளில் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.